யா ஆச்சி, இங்க பாருங்க கூட்டத்தை. இதுல பஸ் ஏறி நம்ம என்னைக்கு ஊருக்கு போவ?
ஆமாட்டி, இவ்ளோ கூட்டம்.
அதெல்லாம் போயிடலாம் போயிடலாம்.
நீ அப்ப வீட்ல இருக்க வேண்டியதுதானே? உன்ன மாதிரி தான் அவங்களும்.
சரிதான். தாத்தா கிட்ட எல்லாம் சொல்லிட்டீங்களா?
எல்லாம் சொல்லியாச்சு.
எலியாச்சி, அப்ப நீங்க சொல்லலையா? உங்களை தேட போறாரு. சரியா போச்சு போ.
அதான்டி சரி, இவ்வளவு வயசுல இதெல்லாம் தேவையா?
தாத்தா பாவம்லாச்சி. சரி ஆச்சி, சரி விடுங்க.
இந்த கூட்டத்துல எங்கிட்ட ஏற?
அதாச்சி நானும் பாக்கேன். வெயில் மண்டைய பொழக்க ஒரு ஜூஸை குடிச்சிட்டு வந்து நிப்போமா?
சரிடி வா.
யாச்சி சொல்லுங்க, என்ன ஜூஸ் குடிப்போம்? யாத்தோ அந்த ஜூஸ்லாம் வேண்டாப்பா. சில சமயம் அதுல அழுவுன பழம்லாம் போட்டிருப்பாச்சி.
எடி வா, இளநீ குடிப்போம்.
ஆமா, அது குடிப்போம், அதான் நல்லது வெயிலுக்கு. வேணா ஒரு பழம் ஒரு 1/4 கிலோ வாங்கி தின்னுங்க, ஜூஸ் எல்லாம் வேண்டாம். இப்ப இளநீ என்ன விலை? ஒண்ணு 50 ரூபாக்கா.
ஏ அப்பா, சரியான வேலைதான்.
வெயில் நேரம்ல ஆச்சு, அதான் விலை கூட. பெரிய ஆள் யாரும் இல்லையாப்பா கடையில? இல்லக்கா, அப்பா அந்த சாப்பிட போயிருக்கா, அதான் நான் நிக்கேன். ஏச்சி லீவ் விட்டுருங்களா?
கொஞ்சம் குறைச்சு போட்டுக்கோயா பேரண்டி.
இல்லாச்சி, அப்பா வந்து திட்டும். ஆமா, அது தின்னுட்டு போய் ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிக்கோங்க. ஆச்சி சும்மா வாங்குங்க, வேலை பேச வேண்டாம். ஐயோ பாவம், நம்மளுக்கு கொஞ்ச நேரம் இந்த வெயில நிக்க முடியல. அவ காலையில இருந்து நிக்கி எல்லாரும்.
சரிப்பா, 3 இளநீ வெட்டு.
ஆ சரி ஆச்சி. ஏதோ படிப்பாச்சி.
நல்லா படினே.
எங்காச்சும் ரொம்ப தூரமா?
ஆமாய்யா, கொஞ்சம் தூரமா தான் போகணும்.
சரி ஆச்சி, பார்த்து போங்க.
ஏமா பழ ஜூஸ் குடிக்கலா?
இல்லனே வேண்டானே, இந்த இளநீ குடிச்சிட்டோம்.
இந்த பயல என் கடைக்கு முன்னாடி கடை போடாத எத்தனை தடவை சொல்லுதேன், கேட்க மாட்டிக்கான். நாளைக்கு அடிச்சு உடைக்கணும். ஏல உங்க அப்பா வெங்கல தேங்காய் வெங்கல தூக்கிட்டு ஓடிருங்க. இதுக்கப்புறம் என் கடை முன்னாடி போட்டீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன். எனக்கு வருத வியாபாரத்தை ஃபுல்லா கெடுக்கிய ரெண்டு பேரும் சேர்ந்து.
அண்ணே நான் அப்பா வந்ததும் சொல்லுதேனே, நாங்க எல்லாம் எடுத்துட்டு போயிருந்தோம்.
கோவப்படாதீங்க. இது என்னமோ நல்லா இருக்கே. இது பொது இடம் தான், இது ஒன்றும் உங்க வீடு கிடையாது. அவங்க கடை போட உங்களை மாதிரி இடம் இருந்தா ஏன் ரோட்ல வந்து போட போறாங்க? மக்களுக்கு எது வேணுமோ அவங்க அதை வாங்கி சாப்பிடுவாங்க. இப்படிலாம் பண்ணீங்கன்னா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
இல்ல என்ன ஆளெல்லாம் வச்சு மிரட்டுத?
இல்லைன்னே அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது. இதுக்கு ஒன்றும் தெரிஞ்ச ஆளா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஏட்டி, இவ என்ன சண்டையை போட்டுட்டு கிடக்கா? ஏட்டி லட்டு, வா போலாம். சார் சார், அவ ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம பேசிட்டா.
ஏச்சி இருங்காச்சி, அவன்கிட்ட என்னன்னு கேட்டு வரேன்.
இது சும்மா இருடி, நம்ம இப்ப பேருவோம். அந்த பையதான் இங்க இருப்பான். நாலு பேர்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான் அவனால இருக்க முடியும். நீ வாட்டுக்கு சண்டையை போட்டு வந்துருவ.
ஏல தம்பி இங்க கேளு. என்னக்கா? இங்கிரு, எதுக்கும் பயப்படாத. உண்மையை பேச பயப்படக்கூடாது கேட்டியா? சரிக்கா. நல்லா படி கேட்டியா? நீ நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்தாதான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் உங்கள்கிட்ட கேள்வி கேட்க மாட்டான். கண்டிப்பாக்கா, நான் நல்லா படிப்பேன். அக்கா வாரேனே. சரிக்கா. பழக்காரன் ஆளையும் மண்டையும் பாரு, கண்ணு சரியான முட்டைக்கண்ணு பையன். அதெல்லாம் ஏறிடலாம், ஏறுங்க. எலியாச்சி நீங்க தான் குட்டியா இருக்கீங்க, இருங்க நான் உங்களை ஜன்னலோடி தூக்கி போடுது. எப்படியாவது உள்ள போய் சீட்டு பிடிச்சிருங்க. அப்படிதான் ஆச்சி, உள்ள போங்க, உள்ள போங்கச்சி, உங்களால முடியும்.
இவ்வளவு ரெண்டு பேரும் என்னதான் பண்ணுதானுவோ?
ஏச்சி உள்ள இடத்த பிடிச்சுக்கோங்க, நல்லா உட்காருங்க, வந்துருதோம். இப்போ இடம் கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு இடம் கிடைச்சிட்டு.
இப்படி ஆடிக்கிட்டு இங்கே நின்னு விடிஞ்சிரும். வாட்டி உள்ள போவோம்.